தமிழ்நாட்டில் 2025ஆம் ஆண்டிற்குள் காசநோயை ஒழிக்கும் நோக்கத்துடன் அரசு 11 கோடியே 67 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் காசநோயை கண்டறியும் நவீன உபகரணங்கள் வழங்கப்பட்டு வருவதாக மாநில மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். ராணிப்பேட்டையில் உள்ள அரசு தலைமை மருத்துவமனையில் தேசிய காசநோய் ஒழிப்பு திட்டத்தின் கீழ் 30 லட்சம் ரூபாய் மதிப்பிலான காசநோய் பரிசோதனை செய்யும் RT-PCR CBNAAT மையத்தை அமைச்சர் மா. சுப்பிரமணியன், கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர். காந்தி ஆகியோர் திறந்து வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் மா. சுப்பிரமணியன், மக்களை தேடி மருத்துவம் திட்டம் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருவதாகவும் தனியார் நிறுவனங்களின் பங்களிப்போடு புதிய துணை சுகாதார நிலையங்கள் கட்டும் பணி முழுவீச்சில் நடைபெற்று வருவதாக தெரிவித்தார். திருப்பத்தூர் மாவட்டம் ஏலகிரி மலையில் வசிக்கும் 759 மலைவாழ் மக்களுக்கு சுமார் 5 கோடியே 27 லட்சம் ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை மாநில பொதுப்பணித்துறை நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் எ.வ. வேலு வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் ஏலகிரியின் வளர்ச்சிக்காக பல்வேறு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவித்தார். கிழக்கு ஆப்பிரிக்க நாடுகளில் ஒன்றான மொசாம்பிக் பாதுகாப்பு பணிக்குழுவின் 4வது உயர்மட்ட ஆலோசனைக் கூட்டம் புதுதில்லியில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மத்திய பாதுகாப்பு அமைச்சகத்தின் இணைச் செயலாளர் அமிதாப் பிரசாத், மொசாம்பிக் பாதுகாப்பு அமைச்சகத்தின் செயலாளர் காசிமிரோ அகஸ்டோமியோ ஆகியோர் தலைமையிலான அதிகாரிகள் குழு பங்கேற்று பாதுகாப்பு துறையில் மேற்கொள்ளப்பட வேண்டிய திட்டங்கள் மேம்பாடு குறித்து கலந்தாலோசித்தனர். தொடரும் பாதுகாப்பு அச்சுறுத்தல்களை தடுப்பதற்கு இரு நாடுகளும் ஒன்றிணைந்து செயல்படும் என இரு நாடுகளின் அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்தியா தென்கொரியா கடலோர பாதுகாப்பு படை அதிகாரிகளின் உயர்மட்ட ஆலோசனைக் கூட்டம் புதுதில்லியில் நடைபெற்றது. இரு நாடுகளின் கடலோர பாதுகாப்பு படை செயலாளர்களுடன் அதிகாரிகள் குழுவினர் பங்கேற்ற கூட்டத்தில் எல்லை பாதுகாப்பு, கடல் மாசுபாடு உள்ளிட்டவை குறித்து விவாதிக்கப்பட்டது. மத்திய இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சகம் சார்பில் லடாக்கில் இளைஞர்களுக்கான Y-20 உச்சி மாநாடு இன்று தொடங்குகிறது. 28ஆம் தேதி வரை நடைபெறும் இந்த மாநாட்டில் 30 நாடுகளிலிருந்து 100க்கும் மேற்பட்ட பிரதிநிதிகள் பங்கேற்கின்றனர். இதில் கலந்து கொள்ள பல்வேறு நாடுகளிலிருந்து இளைஞர்கள் லடாக் வந்தனர். மும்பை விமான நிலையத்தில் ஐக்கிய அரபு அமீரகத்திலிருந்து கடத்தி வரப்பட்ட 16.36 கிலோ தங்க நகைகள் பறிமுதல் செய்யப்பட்டதாக வருவாய் புலனாய்வு இயக்குநரகம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக சூடானை சேர்ந்த 18 பெண்கள் மற்றும் இந்தியர் ஒருவரை அதிகாரிகள் கைது செய்தனர். கடத்தி வரப்பட்ட தங்கத்தின் மதிப்பு 10 கோடி ரூபாய் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.